Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு நேஷனல் ஹைவேல நேஷனல் ஹைவேல அமைஞ்ச ஒரு அறுபத்தி நாலு சென்ட் மெயின் ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு தக்கலை, குமரி மாவட்டம் தக்கலை. தக்கலையிலேருந்து நம்ம வெள்ளுக்குறி வர வழியில் அந்த மெயின் ரோடு, அதாவது வந்து நேஷனல் ஹைவேல தான் அமைஞ்ச ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி நாலு சென்ட். பாருங்கள், தக்கலை நேஷனல் ஹைவே மெயின் ரோட்டில் அமைஞ்ச ஒரு மெயின் ப்ராப்பர்ட்டி தான் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், மொத்தம் அறுபத்தி நாலு சென்ட். இந்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் இல்லை சின்ன ஸ்கூலு அண்டு வணிக வளாகங்கள், இந்த மாதிரி எந்த பர்பஸ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு கம்பெனி வைக்கிறதுக்கோ இல்லை குடோன் வைக்கிறதுக்கோ எந்த பர்பஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ உங்களுக்கு வந்து நேஷனல் ஹைவே ப்ராப்பர்ட்டி. ஸோ பாருங்கள், மொத்தம் அறுபத்தி நாலு சென்ட். அதாவது எனி டைம் பிஸியான ஒரு ரோடு தான். அந்த ரோட்டில் தான் நம்ம இன்றைக்கி ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கிறோம். பல பேர் நம்மள்ட்ட கேட்டிருந்தீங்க நேஷனல் ஹைவே ப்ராப்பர்ட்டி வேணும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ அதை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு மேக்ஸிமம் இந்த நேஷனல் ஹைவே ப்ராப்பர்ட்டிலாம் பார்த்தாச்சுன்னா பதினஞ்சு லட்சம், பத்து லட்சம் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ பதினாறு லட்சம் அந்த மாதிரி தான் இருக்குது ஒரு சென்ட்டுக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ ப்ரைஸாக கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக ஆறே முக்கால் லட்ச ரூபா. ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக ஆறே முக்கால் லட்ச ரூபா கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் இந்த ஏரியாவில் விசாரிக்கலாம், ஒரு சென்ட் என்ன, அதாவது மெயின் ரோட் ப்ராப்பர்ட்டி ஒரு சென்ட் என்ன போகுதுன்னு உங்களுக்கு விசாரிங்க. ஸோ அதை கம்பேர் பண்ணாச்சுமே ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸில் தான் கொண்டு வந்திருக்காங்க. பாருங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சென்ட் ஆறே முக்கால் லட்ச ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலு ஏக்கர்ல இருக்குது நம்ம லேண்டு. நம்ம லேண்டுக்கு பின்னால் பாதை இல்லாமல் நாலு ஏக்கர்ல இருக்குது. ஸோ இதை டிடிசிபி அப்ரூவல், அதாவது லேஅவுட் போடுறவங்க வாங்கினா கூட நல்ல ஒரு அழ அருமையாக போடலாம். இதில் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவல்லாம் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா. ஒரு சென்ட்டுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா தாராளமாக போகும். அந்த மாதிரிப்பட்ட ஒரு ஏரியா தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், மெயின் ரோடு ப்ராப்பர்ட்டி. டிடிசிபி எல்லாம் வந்துட்டு ஊருக்குள்ளே வந்து உங்களுக்கு ஒம்பது லட்சம் பத்து லட்சம் இருக்குது. இங்கே தாராளம் பதினஞ்சு போகும். அப்படிப்பட்ட இந்த அழகான ப்ராப்பர்ட்டி உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், எஸ்டேட் தேடுவோர், டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டுக்காக தேடுவோர் எல்லாத்துக்கும் ரொம்ப மிகவும் பயனுள்ளதாக இந்த சேனல் அமையும். Okay friends, thank you.